Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பழமை வாய்ந்த திரையரங்குகளில் பெரும்பாலான திரையரங்குகள் இடிக்கப்பட்டு வணிக வளாகங்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாற்றப்பட்டுள்ளதால் அந்நாளைய ரசிகர்கள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். பழமை வாய்ந்த திரையரங்குகளில் மக்கள் திலகத்தின் படங்களை பார்த்த அந்நாளைய ரசிகர்கள் பசுமையான நினைவுகளை மறக்காமல் அப்படியே உள்ளனர்.
முதல்ல இந்த சேர்மன் உத்தியோகத்துக்கு முழுக்கு போட போறீங்களா இல்லையா?
இது என்ன ஆபத்து?
பின்ன என்னங்கய்யா, இது இவ்வளவு கஷ்டமான வேலை.
சென்னை பாரிமுனை அருகே உள்ள பிரகாசம் சாலையில் இயங்கி வந்த பிராட்வே திரையரங்கிற்கும் மக்கள் திலகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. காரணம், புரட்சி நடிகரின் பெரும்பாலான திரைப்படங்கள் இங்கு வெளியானதோடு அவரது 100வது படமான ஒளிவிளக்கு திரைப்படமும் பிராட்வே திரையரங்கில் தான் வெளியானது. நன்றி, வணக்கம்.